பிள்ளைகளுக்கு நீங்க சேர்த்து வைக்க வேண்டிய மிகப்பெரிய சொத்து எது தெரியுமா? காசோ பணமோ இல்லை, பின்ன வேற என்னன்னு கேக்குறீங்களா?
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல்.
ஒரு அப்பா தன்னோட பிள்ளைகளை வெறும் பட்டதாரியா மாத்திரம் இல்லாம அறிவுத்திறன்லையும் சிறந்து விளங்குற மாதிரி 4 பேருக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்க வைக்கிற மாதிரி உருவாக்கணும். அதுதான் ஒரு அப்பா தன்னோட பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய gift.
The benefit which a father should confer on his son is to give him precedence in the assembly of the learned.
கல்விதான் அழியாத செல்வம். இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. இதே போன்ற குறள் விளக்கங்களுக்கு தொடர்ந்து KURALAMUDHAM சேனல்ல இணைந்திருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.